Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மிகவும் அற்புதமான ஒரு நாயனார் வரலாறை சிந்திக்கவிருக்கின்றோம். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த சிறப்புலி நாயனார். இந்த நாயனார் சோழவள நாட்டிலே அந்தணர் மரபிலே தோன்றியவர். இவர் திரு ஆக்கூர் என்ற திருத்தலத்திலே பிறந்த ஒரு நாயனார். இந்த திரு ஆக்கூர் என்பதற்கு புராண காலத்திலே பல்வேறு பெயர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஊரிலே தான் தோன்றீஸ்வரராக எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் மீது தீராத காதல் கொண்டு அவர் மீது பக்தியை செலுத்தி வந்த ஒரு நாயனார். இந்த நாயனார் தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனை வழிபடுவது, அடியார்களுக்கு உணவு கொடுத்தல், அடியார்களை உபசரித்தல் போன்ற பல்வேறு அந்த சிவ தொண்டுகளை எல்லாம் செய்து வாழ்ந்து வரக்கூடியவராக திகழ்கிறார். இந்த நாயனார் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விஷயத்தை செய்யறார். என்ன அதுனா, மொத்தம் 48 நாட்கள், ஒவ்வொரு நாளும் 1000னா 48,000 அடியார்களுக்கு உணவு கொடுக்க போவதா இவர் அறிவிக்கிறார். அதுபோல இந்த பணியை செய்ய தொடங்கி ஒவ்வொரு நாளும் 1000 அடியார்களை அழைத்து வந்து 1000 அடியார்களுக்கு அந்த ஊரிலே ஒரு விடுதி அமைத்து அந்த விடுதியிலே உணவு கொடுக்கிறார். இப்படியே ஒவ்வொரு நாளும் செல்கிறது. 47 நாள் 1000 பேருக்கும் உணவு கொடுத்து சரி சரியா ஒவ்வொரு நாளும் 1000 1000 கரெக்டா பண்ணிடுறாரு. ஆனா 48வது நாள் 999 பேர் தான் வந்திருக்காங்க அன்னைக்கு சாப்பிட. ஒரு இலை மிச்சமா இருக்கு. அப்போ இந்த இலைக்கு யாரு வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற போதே ஒரு அடியார் புறப்பட்டு உள்ளே வரார். அந்த அடியார் அமர்ந்த உடனே அவருக்கும் அன்னம் கொடுக்கப்படுது. 48 நாளும் தன்னுடைய அந்த இதுல இருந்து வழுவாமல் செய்து கொடுத்துறார். அப்படி செய்து முடித்த உடனே அந்த கடைசியா வந்தார் இல்லையா 1000வது அடியார், அந்த அடியார் எங்க போனாருன்னு மாயமா மறைஞ்சிட்டார். அப்ப மறைந்த உடனேயே இவருக்கு புரிஞ்சிடுது, வந்திருப்பவர் அடியார் கிடையாது, அடியார் வேடத்தில் எம்பெருமான் காட்சி தந்து வந்திருக்கிறார்னு சொல்லி. அப்போ உடனே அதை நினைத்து தான் தோன்றீஸ்வரர் கோயிலுக்குள்ளே சென்று வழிபடுகிறார். வான வீதியிலே எம்பெருமான் உமையம்மையோடு காட்சி தந்து இந்த அடியாரை ஆட்கொண்டு செல்கிறார். அதன் பிறகு இந்த சிவபெருமானுக்கு ஆயிரத்தில் ஒருவர் அப்படின்னு ஒரு பெயரும் ஏற்படுகிறது. இந்த அற்புதமான தான் தோன்றீஸ்வரர் கோயிலே அங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அடியார்களும் எம்பெருமானை வழிபட்டு எம்பெருமானுடைய அருளை பெற்று சென்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாயனார் வரலாற்றை நாம் அனைவரும் கேட்டு இந்த நாயன்மாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி உங்களுடைய அனைவரையும் நாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மார் வாழ்க்கை வரலாற்று இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shot ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.